அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். எல்லா வளமும் நீங்கள் பெற்றிட உங்கள் ஜாதக ரீதியாக எத்தகைய அமைப்புகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வளம் அப்படிங்கிறது பணவளம், மனவளம் ரெண்டை தான் குறிக்கும். பணம் இருந்து மனம் நிம்மதி இல்லாமல் இருந்தாலும் அந்த பணத்தால் பிரயோஜனம் இல்லை. அப்போது நிம்மதி மட்டும் இருந்து பணம் இல்லாமல் இருந்தாலும் அதனாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ ஒரு மனிதன் வாழ்க்கையில் சகல சம்பத்தோடு சௌபாக்கியமாக வாழணும்னா மனவளமும் பணவளமும் அவசியம். பண வளத்துக்கு ஒரு ஜாதகத்தில் 2ஆம் பாவம், 6ஆம் பாவம், 10ஆம் பாவம், 11ஆம் பாவம், லக்ன பாவம், இந்த 5 பாவங்களும் தொடர்பு கொண்டிருக்க வேண்டும், எந்த வகையான பாதிப்புகளும் இல்லாமல். இத்தோடு குருவும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். மனவளம் ஒரு மனிதனுக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் சந்திரன் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். ராகு கேது தொடர்பு சந்திரனுக்கு இல்லாமல் இருக்க வேண்டும். 6, 8, 12 பாவங்களில் எந்த கிரகமும் இல்லாமல் இருக்க வேண்டும். அடிப்படையில் இத்தனை சாத்தியக்கூறுகள் இருந்தால் மட்டுமே ஒரு ஜாதகத்தில் பண வளமும் மனவளமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஜாதக ரீதியான பொதுவான தகவல். அப்போ எல்லாருக்கும் இந்த அமைப்பு இருக்குமான்னு கேட்டால் எல்லாருக்கும் இருக்காது. பண வளம் இருந்தால் மனவளம் இருக்காது, மனவளம் இருந்தால் பணவளம் இருக்காது. அப்படியே இரண்டும் இருந்தால் அதில் ஏதாவது ஒரு வகை பாதிப்பு இருக்கும். அப்போது லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் மிக வலிமையாக இருந்து மேற்சொன்ன இந்த விஷயங்களும் நன்றாக இருந்துவிட்டால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் கண்டிப்பாக நன்றாகத்தான் இருக்கும் என்பது பொதுவான தகவல். இந்த மாதிரி அமைப்பு யாருக்குமே இல்லை, இருந்தாலும் நல்ல முறையில் வாழணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் தர்ப்பணம், அன்னதானம் இவைகளை தொடர்ந்து செய்து வந்தாலே நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் உயர்வீர்கள். நன்றி, வணக்கம்.